ஹாய் ஹலோ வணக்கம் மக்களை, மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம்டா, புதிய அரசாங்கம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், யூகேல புதிய அரசாங்கம் ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ அவங்க வந்து புதிதாக வந்து பத்து முக்கியமான வேலையை சேர்ந்த ஒரு என்ன சொல்ற சட்ட திட்டங்கள் கொண்டு வர்றதா இருக்கிறாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எல்லாருக்குமே தெரியும், புதிய கட்சி வந்து லேபர் கட்சி வந்திருக்குது. ஸோ நிறைய நிறைய மாற்றங்கள் இப்போ தான் ஒரு மாதிரி கலவரங்கள் ஓய்ந்திருக்கு. அடுத்ததாக வந்து நாடை முன்னேற்றத்துக்கான வழிமுறைகள் நடந்து கொண்டிருக்கும். ஓகே, நாடு முன்னேற்றத்திற்கான வழிமுறைக்கு முதல் கட்டமாக வந்து சில சட்ட திட்டங்களை வந்து முன்மொழிஞ்சிருக்காங்க. அது நடைமுறைக்கு கூடிய சீக்கிரம் வரப்போகுது. அதாவது இந்தியாவில் சொன்ன மாதிரி என்ன நூறு நாள் திட்டம் மாதிரி இப்போ யூகேலேயும் ஒரு நூறு நாள் திட்டம் வந்திருக்கும். அந்த நூறு நாள் திட்டத்தின் முதலாவது நடவடிக்கையாக வந்து பத்து ஒரு என்ன சொல்றது ஒருத்தர் யூகேல வேலை செய்கிறவருக்கு ஏற்ற சார்பான சட்டங்கள் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த சட்டங்கள் கிட்டத்தட்ட பத்து சட்டங்கள் இருக்கு. ஒவ்வொரு சட்டங்களாக பார்க்க போகிறோம். அதாவது ஒருத்தர் எப்படி எப்போ வேலைக்கு நிறுத்தலாம், எப்படி ஃப்ளெக்சிபிள் ஒர்க் எப்படி பண்ணலாம், ஒருத்தர் ஒரு ப்ரெக்னன்சியாக இருந்தால் ஹஸ்பண்டுக்கு எத்தனை லீவு, ஒய்ஃபுக்கு எத்தனை மாதிரி லீவு, அது மட்டும் இல்லாமல் ஒருத்தருடைய அப்பாவோ அம்மாவோ இறந்தால் அதுக்குரிய நாட்கள் எத்தனை, அந்த எல்லாமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பாருங்கள், உங்களுக்கு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ முதலாவது வந்து நாங்கள் பார்க்க போகிறது என்னென்னு சொன்னால் நியாயமற்ற பணிநீக்கம், அதாவது அன்ஃபேர் டிஸ்மிஸல்னு சொல்லுவாங்க. புதிய அரசு ஊழியர்களுக்கு முதல் நாள் முதலில் நியாயமற்ற பணி நீக்கத்திலிருந்து பாதுகாப்பை வழங்கி வாக்குறுதிகளை அளித்துள்ளது. இது வேலை விதி சட்டத்தில் மிகப்பெரிய மாற்றமாகும். ஏனெனில் தற்போதைய நியாயமற்ற பணிநீக்கத்திலிருந்து பாதுகாப்பு இரு வருடம் தொடர்ந்து வேலை செய்த பிறகே தொடங்குகிறது. இதனால் சட்டப்படி நியாயமான காரணம் கண்டுபிடித்து பின்பற்ற வேண்டிய நியாயமான முறையை பின்பற்றிய பிறகே பணியாளர் வேலையை முடிவுக்கு கொண்டு வர உரிமையுள்ளது. இந்த மாற்றம் ஊழியர்களுக்கு சாதகமாக தோன்றினாலும் தொழிலாளர்களுக்கு அதிக கவனத்துடனே ஆட்சேர்ப்பை மேற்கொள்ளும் வாய்ப்பு உள்ளது. மற்றும் நீண்ட பரிசீலனைகளுக்கு தேவையாகி வரும் நீண்ட காலத்தில் வேலை நிறுத்தம் அதிக செலவாகி திருப்தமான விண்ணப்பங்களை எண்ணிக்கை கூட வாய்ப்புள்ளது. இரண்டாவது வந்து நெகிழ்வான வேலைக்கான உரிமை, ரைட் டு பி ஃப்ளெக்சிபிள் ஒர்க்கிங்னு சொல்லுவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் ஆறாம் திகதி நெகிழ்வான வேலை நேரத்தை கோருவதனான உரிமை முதல் நாளிலிருந்தே உரிமையாக மாறியுள்ளது. தொழிலாளர் கட்சி நியாயமான சாத்தியமில்லை என்ற இடங்களில் தவிர அனைத்து தொழிலாளர்களுக்கும் நெகிழ்வான நேரம் வேலை நியாயமாக காணப்படும் என்று தற்போது அறிவித்துள்ளது. இதன் நோக்கம் குறிப்பாக குழந்தைகள் மற்றும் முதியோருக்கு பொறுப்பான தொழிலாளர்களை நெகிழ்வான வேலையுடன் சூழ்நிலை பயன்படுத்தி பெறுவதே செய்வதே ஆகும். இவற்றில் காலகட்ட அடிப்படையிலான விருப்பங்களும் அடங்கும்.
மூன்றாவதாக வந்து சட்டப்பூர்வமான நோய்வாய்ப்பட்ட ஊதியம், அதாவது ஸ்டாச்சுட்டரி சிக் பே என்று சொல்லுவாங்க. தொழிலாளர் கட்சி சட்டப்படி நேரம் ஊதியம் நோயின் முதல் நாளிலிருந்து வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக நான்கு நாள் காத்திருக்க வேண்டிய அவகாசத்தை வந்து நீக்க உள்ளது. இது நியமக்க செலவுகளை அதிகரிக்கும். தற்போது எஸ்எஸ்பி வீதம் வாரத்திற்கு நூற்றி பதினாறு தசம் ஏழு அஞ்சு என்ற அளவில் குறைவாக உள்ள நிலையில் அதை உயர்த்த அரசாங்கம் உறுதி செய்யவில்லை. எனினும் குறைந்த வருமான வரம்பை நீக்குவதற்கு அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. நான்காவதாக துண்டிக்கும் உரிமை, அதாவது ரைட் டு சுவிட்ச் ஆஃப்னு சொல்லுவாங்க. அரசாங்கம் ஆரோக்கியமான வேலை நடைமுறைகளை மேம்படுத்தும் நோக்கில் தொலைக்கும் உரிமை, அதாவது டிஸ்கனெக்ட் உரிமை என்று சொல்லுவாங்க, அறிமுகப்படுத்தி என்று கூறியுள்ளது. மேலும் நெகிழ்வான ஐரோப்பிய மாதிரிகளை முன் உதாரணமாக கொண்டு இது தொழிலாளர்களுக்கு நியமங்களையும் இரு தரப்புகளுக்கு பயனுள்ள கொள்கைகளை அல்லது ஒப்பந்த விதிகளை உருவாக்குவதற்கு இணைந்த செயல்பாட்டை வழங்குவதற்கு திட்டமிடப்பட்டுள்ளது. ஐந்தாவதாக வந்து குடும்ப விடுப்பு மாற்றங்கள். தொழிலாளர் கட்சி பெற்றோர்கள் முதல் நாள் உரிமையாக நோக்கில் பெற்றோர் விடுப்பு முறையை மீளாயவும் செய்யும். இது பெற்றோர் விடுப்பிற்கு மட்டுமா அல்லது பிற உரிமைகளுக்கும் எவ்வாறு பாதிப்பு என்பது தெளிவாக இல்லை. உதாரணமாக தற்போது தந்தையின் விடுப்புக்கு ஆறு மாத வேலை நிரம்ப வேண்டும். தொழிலாளர் கட்சி இதனை நீக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. இதற்கு பிறகும் இந்த ஆண்டு புதிய சட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. அதன்படி உதிர்வும்படி தேர்ந்தெடுக்கப்பட்ட கர்ப்பிணி பெண்களுக்கு பொருத்தமான மாற்று வேலைவாய்ப்பினை பெறும் உரிமை வழங்கப்பட்டுள்ளது. அரசு இன்னும் முன்னேறி மகப்பேறு விடுப்பிலிருந்து திரும்பும் பெண்களை நிரந்தரமாக வேலை நீக்கம் செய்வதை தடுக்கும் முயற்சிகளை மேற்கொள்ள உள்ளது. குறிப்பிட்ட சூழ்நிலைகளில் மட்டுமே நிரந்தரமாக வேலை நீக்கம் செய்ய அனுமதிக்கப்படும் என்று சொல்லப்படுது. இதுதான் மொத்தம் அஞ்சு முக்கியமான சட்டங்கள். ஆறாவதாக வந்து துயர் அனுபவ விடுப்பு, அதாவது பிரீவ்மெண்ட் லீவுன்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் இறந்தால் கொடுக்கப்படுற லீவு. பல நிறுவனங்களுக்கு ஏற்கனவே கருணை அடிப்படையிலான விடுப்பு கொள்கைகளை கொண்டுள்ளன. இதனை சட்டப்படி பெற வேண்டிய உரிமை மாற்ற அரசாங்கம் விருப்பம் தெரிவித்துள்ளது. இதிலிருந்து மூன்றிலிருந்து ஐந்து நாட்கள் இந்த விடுப்பு அறிவிக்கப்படும். ஏழாவது வந்து பாலியல் துன்புறுத்தலிலிருந்து பாதுகாப்பு. அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பாலியல் துன்புறுத்தல்களிலிருந்து ஊழியர்களை பாதுகாக்க வணிகமான நடவடிக்கைகளை எடுக்க புதிய முன்னெடுக்கில் வருவார்கள். அதனால் பாலியல் துன்புறுத்தல்கள் அல்லது வாடிக்கையாளர்களை போன்ற மூன்றாம் தரப்பினால் செய்யப்படும் ஆட்டகாசங்களை சேர்த்து நிறுத்த அனைத்து வணிக நடவடிக்கைகளை எடுக்க அரசு திட்டமுள்ளது. எட்டாவது வந்து மேலதிக சம்பள இடைவெளி அறிக்கை, அதாவது மோ பே கேப் ரிப்போர்ட்டிங். சிறிய வணிக ஊழியர்கள் உட்பட பாலின சம்பள இடைவெளி அறிக்கைகளை அளிக்கப்படும். இதனை நீட்டிப்பதற்கும் திட்டமிட்டப்பட்டுள்ளது. அரசாங்க எதிர்விடலின் சம்பள இடைவேளை மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் சம்பள இடைவேளை அறிக்கைகளை இருநூற்றி ஐம்பது ஊழியர்களை பெற்று நிறுவனங்கள் சட்டமயமாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதனால் தரவு சுழற்சி, நற்கட்டுப்பாடு மற்றும் சேர்க்கை அறிக்கையை மற்றும் மனிதவள மேலாண்மை மீது அதிக பாரம் வர வாய்ப்புள்ளது. ஒன்பதாவதாக வந்து சாதி சமநிலை சட்டம். அதாவது யூகேலையும் இந்த சாதி சமநிலை சட்டம் இருக்குது. அரசாங்கம் கருப்பினம், ஆசியர்னு சொல்லுவாங்க, மற்றும் சிறுபான்மை மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகளை சம அளவு சம்பள குறைப்பு வழங்குவதை முன்னெடுப்பதை தடுப்பதற்காகவும் இது கொண்டுவரப்பட்டுள்ளது. கடைசியாக வந்து ஒரே புதிய ஒரே நிலை ஊழியர், அதாவது சிங்கிள் ஸ்டேட்டஸ் ஆஃப் ஒர்க்கர்னு சொல்லுவாங்க. ஆலோசனையின் அடிப்படையில் தொழிலாளர் கட்சி வேலை நிலைவுக்கு தொடர்புடைய தற்போதைய பல்வகை அமைப்பை எளிமையாக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இப்போது நபர்கள், ஊழியர்கள் அல்லது சுய தொழில் செய்பவர்கள் என வகைப்படும் புதிய அமைப்பு அறிமுகப்படுத்த விரும்புகிறது. இதன் மூலம் பணியாளர்கள் மற்றும் தொழிலாளர்கள் இடையிலான சட்ட கொள்கைகளை நீக்க உள்ளது. பலர் இந்த எளிமையாக்கத்தை வரவேற்கின்றனர். ஆனால் நோயாள ஊதியம் மற்றும் குடும்ப விடுப்பு உரிமைகளை எவ்வாறு வயப்படுத்தப்பட வேண்டும் என்று இப்படி பல பிரச்சனைகளை கொண்டு இருக்குது. அதாவது இந்த சட்டங்களை வந்து முதல் நூறு நாட்களே முன்ன வைக்கப்படும் என்று எதிர்பார்க்கப்படுது. நாங்கள் பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும்.
ஓகே மக்களே, உங்களுக்கு இந்த பத்து விடயங்களும் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். புரிஞ்சிருந்தா தயவு செஞ்சு லைக் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் தயவு செஞ்சு கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வீடியோ செய்யணும்னு சொன்னால் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டி விட்டு, அது மட்டும் இல்லாமல் வீடியோக்கு மட்டும் லைக் பண்ணி விடுங்க. யூகேல இருக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்போ தான் இந்த சேனல் அவங்களுக்கும் காட்டும். ஓகே மக்களே, இன்னும் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. எல்லாருக்குமான பதில் சொல்கிறது காத்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் என்னோட ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பேஜில் போய் ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். மீண்டும் ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் விடைபெறுவது உங்கள் அன்பின் ஆனால் சி ஒன் அந்த வீடியோ. சியர்ஸ் மக்களே.
Start music.
மாப்ள மாப்பு வச்சுட்டாடா ஆப்பு.